Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 2 கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். கடிதங்கள் பகுதி. இது எல்லாமே லக்ஷ்மி பிரசுரத்தினால பிரசுரிக்கப்பட்டிருக்கிற H2 புக்கை பேஸ் பண்ணி தான் வருது. ஸோ இந்த டிக்டேஷனை எழுதினதுக்கு அப்புறமா நீங்கள் எக்ஸாம் பேசேஜ் எழுதுறதுக்கு ஆரம்பிக்கலாம். அந்த எக்ஸாம் பேசேஜ் எப்படி எழுதணும், என்ன பண்ணணுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துடுங்க. Thank you all.
தொடக்க நிலை-பாகம் 2. கடிதங்களின் தொகுப்பு.
பயிற்சி எண் 1. ஐயா, தங்கள் அலுவலகத்திலும் தங்களது சார்நிலை அலுவலகங்களிலும் உள்ள மொத்த தட்டச்சு பொறிகளின் விவரங்களை உடன் அனுப்பி வைக்குமாறு வேண்டுகிறேன். இவ்வாண்டு மே மாதத்தில் அனைத்து மாநில ஆட்சி மொழி கருத்தரங்கு நடைபெற உள்ளதால் இந்த விவரம் மிகவும் இன்றியமையாது தேவைப்படுகிறது. எனவே மேற்கண்டவாறு தங்களது ஒருங்கிணைந்த பட்டியலை மார்ச் 31ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கவும். தங்கள் உண்மையுள்ள ராஜ்குமார். பயிற்சி எண் 2. அன்பார்ந்த ஐயா, 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை உறுப்பினர்களது வேண்டுகோள்படி நமது வர்த்தக சபை கூட்டம் குற்றாலத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கத்தினர்கள் தங்குவதற்கு
முன்கூட்டியே ஏற்பாடு செய்ய வேண்டியிருப்பதால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறீர்களா என்பதையும் தங்களுக்கு அங்கே எத்தகைய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதையும் எனக்கு தெரிவிக்குமாறு வேண்டுகிறேன். தங்கள் உண்மையுள்ள சதாசிவம்.
பயிற்சி எண் 3.
அன்புடையீர், வணக்கம். தங்கள் 17/11/87 தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம்.
இன்று தனி
தபால் மூலம் தற்போது எங்களிடம் இருக்கும் பலதரப்பட்ட தேயிலை ரகங்களின் மாதிரியும் மற்ற விவரங்களும் அனுப்பியுள்ளோம். முதலில் சிறிதளவு எங்களுடைய சரக்கை பெற்று அவற்றை பொதுமக்கள் எவ்வாறு விரும்புகிறார்கள் என்பதை அறிந்த பிறகு அதற்கு தகுந்தாற்போல் தங்களுக்கு வேண்டிய சரக்குகளை பெற்றுக் கொள்ளலாம். தங்கள் ஆதரவை என்றும் எதிர்நோக்கியுள்ளோம். தங்கள் நம்பிக்கையுள்ள லட்சுமி நாராயணன்.
பயிற்சி எண் 4.
அன்புள்ள திருமதி பிருந்தா அவர்களுக்கு, அண்மையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் தங்கள் தொகுதியில் பல கிராமங்களில் மிகுந்த சேதம் ஏற்பட்டு உள்ளதாக தங்கள் கடிதம் மூலம் தெரிவித்துள்ளீர்கள். இது பற்றி தங்கள் மாவட்ட ஆட்சியாளரிடம் அனைத்து தகவல்களையும் சேகரித்து உடனடியாக அனுப்பி வைக்குமாறு அரசு கேட்டுள்ளது. நீங்களும் சேத விவரங்களை ஏறக்குறைய மதிப்பிட்டு தெரிவித்தால் உடனடியாக உதவித்தொகை வழங்குவது பற்றி அரசு பரிசீலிக்க வாய்ப்பாக இருக்கும். அதனை உடன் அனுப்பி வைக்கவும். தங்கள் உண்மையுள்ள தமிழரசு.